பல்கலைக்கழகம் முக்கியமான விஷயம். பல்கலைக்கழகங்கள்லாம் கவர்னர் தான் சான்சலர், அதாவது கவர்னர் தான் வேந்தர், துணைவேந்தர் தான் மற்றவங்க. எல்லா பல்கலைக்கழகமும் கவர்னரின் கண்ட்ரோலில் தான் இயங்கும். அரசியல் சட்டத்தில் போட்டான். ஏன் போட்டான்? தமிழ்நாட்டிலெல்லாம் வருங்காலத்தில் அரசியல்வாதிகள் வந்து கொள்ளையடிக்கிற அரசியல்வாதி வருவான் அப்படிங்கிறத முதலே புரிஞ்சுக்கிட்டார் அம்பேத்கர். அம்பேத்கர் தான் எழுதினார், வேந்தரா அரசியல்வாதியை போடாத, இவனை போடு, கவர்னரை போடு, அவன் அவங்க தான் வந்து ஒரு ப படித்து ஒரு இதோடு வருவாங்க, நல்ல பல்கலைக்கழகத்தில் இது இது இதில் எஜுகேஷனில் கல்வியில் தலையிட மாட்டாங்க, நல்ல ஆளுங்களை போடுவாங்கன்னு அதிகாரத்தை கவர்னர் கையில் கொடுத்தார் அம்பேத்கர். ஆனால் stalin என்ன கேட்குறாரு? அந்த அதிகாரத்தை அரசியல்வாதிக்கு கொடுங்கிறார், என்ன என்னைய போடுங்கிறாரு. காரணம், ஒரு வைஸ் சான்சலர் ஒரு துணைவேந்தரை போட்டால் பத்து கோடி, அதில் ஒரு நூற்றுக்கணக்கான கோடி சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு ஐபிஎஸ் படித்த கவ கவர்னர் அதுக்கு தகுதி இல்லை, வெறும் டிகிரியை போட்டு கொண்டிருக்கும் டிகிரியில் ஃபெயிலான நான் தான் அதற்கு தகுதி, பல்கலைக்கழகங்களுக்கு நான் தான் வேந்தராகணும்னு மசோதா போட்டார். மசோதா தான் தெரியும்ல, அது திமுகவில் நிறைய பேர் உள்ளே போய் தூ தூங்கிட்டு இருக்காங்க அந்த இதில் சட்டசபையில். அதனால் இப்போ எம்எல்ஏக்கள் தூங்குறதுக்குன்னே தனி ஒரு அறை உருவாக்க போகிறாங்கன்னு பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. இந்த தூங்குகிற எம்எல்ஏ எல்லாம் ஆம் என்றால் ஆம் ஆம் என்க, இல்லை இது விருப்பமில்லை என்றால் இல்லை என்கன்னா எல்லாத்துக்கும் கையை தூக்கிட்டு ஆம் ஆம்னு க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மசோதா நிறைவேற்றப்பட்டு விட்டது. கவர்னர்கிட்ட அனுப்புனாங்க. கவர்னர் பார்த்தாரு, என்னையா முதலமைச்சரை போய் வேந்தரா போடுறீங்க, அது பல்கலைக்கழகம் தான் ஒழுங்காக இருக்குது, அதையும் குட்டிச்சோறாக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, முடியவே முடியாதுன்னு மசோதாவை அது தள்ளுபடி செஞ்சுட்டார், ஒத்துக்க மாட்டேன்ட்டார் கவர்னர். இப்போ என்ன பண்ணுறாரு stalin? இதை பல்கலைக்கழகத்தெல்லாம் நீ தான் வேந்தரா, நீ தான் அதுக்கு இதா, உனக்கு பணம் யார் கொடுக்கணும், அரசாங்கத்தில் இருந்து கொடுக்கணுன்ட்டு ஒரு பல்கலைக்கழகத்துக்கும் பணத்தை கொடுக்காம நிறுத்திட்டார். நிதி நெருக்கடியில் தத்து தத்தளித்து கொண்டிருக்கிறது எல்லா பல்கலைக்கழகமும் பல்கலைக்கழகமும். சமீபத்தில் கவர்னர் இவர்கிட்ட போகும்போது, அமித்ஷாட்ட போகும்போது இதை சொல்லியிருக்காரு, கல்விங்கிறத மாநில பட்டியலில் இல்லை, பொது பட்டியலுக்கு வந்துருச்சு, மத்திய அரசாங்கத்துக்கும் அதுக்கு இது இருக்குது அதிகாரம், அதனால் நீங்கள் சொல்லி மானி அந்த பல்கலைக்கழகத்துக்கு பணத்தை கொடுக்க சொல்லுங்கள், நிறைய பேருக்கு சில பேருக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கக்கூட பணம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அமித்ஷா தான் உங்களுக்கு தெரியுமே, எப்போ வாங்குற மாதிரி வாங்கி ராயருக்குள்ளே போட்டார், ஒன்றும் நடக்காது இங்கே. அதனால் பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பாதுகாக்கணும். மனசாட்சி கொஞ்சமாச்சும் இருந்தால் stalin பணத்தை வந்து அங்கே அரசாங்கத்திலேருந்து கொடுக்க, உங்கள் பணத்திலேருந்து கொடுக்க சொல்லலை, முப்பதாயிரம் கோடியிலேருந்து கொடுக்க சொல்ல, பிடிஆர் சொன்ன முப்பதாயிரம் கோடியிலேருந்தா கொடுக்க சொல்கிறோம். மக்களின் வரி பணத்தில் அவங்கெல்லாம் வந்து எஜுகேஷனிஸ்ட்டு, கல்வியாளர்கள், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பளம் மற்ற செலவுகளை தடுப்பதற்கு நீங்கள் யார்? மக்களுடைய வரி பணத்தை உரிய நிறுவனங்களுக்கு கொடுப்பதை தடுப்பதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? stalin உக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிற மனசாட்சியுடன் பல்கலைக்கழகத்துக்கு சேர வேண்டிய நிதிகளை ஒதுக்குங்கள். நீங்கெல்லாம் வந்து வேந்தரா வந்து ஸ்டூடெண்ட் படிக்கணுமா? அப்படி ஒரு மோசமான நிலைமை தமிழ்நாட்டுக்கு வராது. பிஹெச்டி படித்தவன் இருக்கான், டாக்டரேட்டு, அவனுக்கு தலைமை யார்? வேந்தர். டிகிரி படிக்காத நீங்களா? நீங்களும் எப்படி வேந்தராக முடியும் ஒரு பிஹெச்டி படித்தவனுக்கு? இன்றைக்கி இப்போ ஐபிஎஸ் படிச்சுட்டு நாற்பது வருஷம் சர்வீஸை போட்டுட்டு ஐபி ராங்கிற முக்கியமான பதவியில் வகித்த அனுபவமிக்க ஒருத்தர் வந்து வேந்தர், கவர்னர் போன்றவர்கள் வேந்தராக இருந்தால் டாக்டரேட் படித்த பிஹெச்டி படித்தவன் பெருமையாக நினைப்பான், ஒரு படித்தவங்க நமக்கு மேலே இருக்காங்க, மிகப்பெரிய ஒரு ஜீனியஸ் நம்ம மேலே இருக்காங்க, அவங்க கையிலிருந்து நான் பட்டம் வாங்கணும், அதுதான் அவர்களுக்கு பெருமை. படிக்காத அரசியல்வாதிகளிடம், பல பாவங்களை செய்யக்கூடிய அரசியல்வாதிகளிடம் டிகிரி வாங்குவது என்பது, பட்டப்படிப்பை வாங்கி அந்த சர்டிஃபிகேட்டை வாங்குறது, உங்களை மட்டும் சொல்ல, எந்த அரசியல்வாதிக்கும் தமிழ் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தகுதி இல்லை. இப்போ பழைய ஆளுங்க மாதிரி இருந்திருந்தாங்கன்னா படிக்காதவங்களாக இருந்தாலும் அவங்ககிட்ட வந்து அவங்க வாங்கலாம். காரணம், கொடுக்கிறவர் நல்லவர் அப்படிங்கிறது. இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள் நல்லவங்களாக இருக்கீங்க, எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணக்கூடியவங்க தான் இருக்கீங்க. நீங்கள்லாம் வேந்தராக வந்து படிப்பறிவும் இல்லை, சொந்த வாழ்க்கையில் தூய்மையும் இல்லை. நீங்கள்லாம் வேந்தராக வந்து உங்களிடம் பட்டம் வாங்குவதை எந்த ஒரு மாணவனும் விரும்ப மாட்டான். அதனால் stalin அவர்களுக்கு ஒழுங்காக பல்கலைக்கழகத்துக்கு சேர வேண்டிய நிதிகளை ஒதுக்குங்கள், இதிலே அரசியலை கலக்காதீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.